குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு தின சிறப்பு பார்வை.
சக குழந்தைகள் புத்தகப் பையுடன் பள்ளி செல்லும் போது சில குழந்தைகள் மட்டும் வேலைக்கு செல்கிறார்கள். இவர்கள்தான் குழந்தை தொழிலாளர்கள். இன்று ஜூன் 12 உலகம் முழுவதும் உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமானது 2002ஆம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இப்படி ஏராளமான தினங்களை அனுசரிப்பதால் என்ன பயன் என்ற கேள்வி எழுவது நியாயமே. இப்படிப்பட்ட தினங்கள் நம்மில் நிலவும் அவலங்களை நினைவுபடுத்தி நமக்கு இந்த சமுதாயத்தில் செயல்பட வேண்டிய கடன்கள் இருக்கின்றது என்பதை கோடிட்டு காட்டவே இன்றைய சிறார்கள் நாளைய மன்னர்கள் என்பதற்கமைய ஒவ்வொரு நாட்டின் வளர்ச்சியும் அதனுடைய சந்ததிகளில்தான் தங்கியிருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது.
அப்படிப்பட்ட குழந்தைகள் தங்களுடைய உரிமைகளும் கடமைகளும் பறிக்கப்பட்டு வீதியில் விளையாட வேண்டிய பிஞ்சுகள் வேலை செய்து கொண்டு கடைகளிலும் உணவு விடுதிகளிலும் செருப்பு கடைகளிலும் இன்னும் பல துறைகளிலும் வேலை பார்த்து வருகின்றார்கள் என்பது வருத்தத்துக்குரியது மட்டுமல்லாது அடுத்த தலைமுறை குழந்தைகளை பாதிப்புக்கும் உள்ளாக்கின்றது. குழந்தைகள் நலனுக்காக சர்வதேச அமைப்பான யுனிசெஃப் நிறுவனம் குழந்தை தொழிலாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை மூன்று வகையாக பிரித்துள்ளது.
கொடிய வறுமை, ஊட்டச்சத்து குறைவு, கல்வி அறிவு பெற முடியாத நிலை, உடல் நலனை பாதிக்கக்கூடிய ஆபத்தான சூழல், காற்றோட்டம் இல்லாத குறுகிய அறை போன்றவை சிறார்களின் உடல் நலனை பெரிதும் பாதிப்பதால் ஆஸ்துமா, காசநோய் போன்ற ஆபத்தான நோய்களின் தாக்குதலுக்கு இலக்காகின்ற உடல் ரீதியான பாதிப்பு எனவும், மனரீதியான வளர்ச்சி என்பது எழுத்தறிவு, எண்ணறிவு மற்றும் நடைமுறை வாழ்க்கை முறையினை பற்றிய பொதுவான அறிவு போன்றவை உள்ளடங்கியதாகும். இவற்றில் ஏற்படும் மாற்றங்கள் சிறார்களை மிகவும் கடுமையாக பாதிக்கின்றன. இது சிறார்களினை உளவியல் அல்லது மனரீதியான பாதிப்புக்கு உட்படுத்துகிறது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கல்வியறிவு பெற முடியாமல் வறுமையை விரட்ட எண்ணி சிறுவயது முதல் குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு செல்லும் இவர்களால் சமுதாயத்தில் கடைசி வரை ஒரு நல்ல நிலைமையை அடைய முடியாமல் சமூகத்தால் புறக்கணிக்கப்படும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் என உணர்வு மற்றும் சமூக ரீதியான பாதிப்பு என மூன்றாக வகைப்படுகின்றது. இவற்றில் இருந்தெல்லாம் உலகமெல்லாம் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் சிறார்கள் தப்பித்துக் கொள்கிறார்களா எனும் கேள்வி இன்றும் தொக்கியே நிற்கின்றது.
குழந்தை தொழிலாளர்கள் முறை உலகின் பல்வேறு பகுதிகளிலும் தொழிற்சாலை மற்றும் சுரங்கங்களிலும் உள்ளது. பாலியல் தொழில், குவாரி, விவசாயம், பெற்றோரின் தொழிலில் உதவுதல் மற்றும் சிறிய வணிகத்தில் குழந்தை தொழிலாளர்கள் ஈடுபடுகின்றார்கள். சில குழந்தைகள் சுற்றுலா வழிகாட்டியாகவும் ஓட்டல் மற்றும் கடைகளில் வெயிட்டர்களாகவும் வேலை செய்கின்றார்கள். சில குழந்தைகள் அட்டை தயாரித்தல், ஷூக்களை பாலிஷ் செய்தல், குடோனில் பொருட்களை அடுக்குதல், சுத்தம் செய்தல் போன்ற கடினமான பணிகளிலும் வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தப்படுகிறார்கள். தொழிற்சாலை மற்றும் இனிப்பு கடைகளில் உள்ள குழந்தை தொழிலாளர்கள் முறைப்படுத்தப்படாமல் மறைமுகமாக பணிக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். தெருக்களில் பொருட்களை விற்பனை செய்தல், விவசாய பணி செய்தல் போன்ற மறைமுக பணிகளில் தொழிலாளர் ஆய்வாளர்களின் கண்காணிப்பு இல்லாத இடங்களிலும் பத்திரிகைகளின் கண்களுக்கு எட்டாத வகையிலும் குழந்தை தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். எந்த தட்பவெப்ப நிலையிலும் குழந்தை தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். குறைந்த சம்பளத்தில் குடும்பச் சூழ்நிலைக்காக கூலிக்கு மாரடிக்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்பதுதான் இந்த நாள் அனுஷ்டிப்புக்குரிய தலையாய குறிக்கோளாகும்.
யுனிசெஃப் அறிக்கையின்படி உலகம் முழுவதிலும் 5 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட 158 மில்லியன் சிறுவர்கள், சிறுமிகள் வீட்டு வேலை தவிர பிற வேலைகளில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள் என்பது நெஞ்சை உலுக்கும் புள்ளி விவரமே. ஐக்கிய நாடுகள் மற்றும் சர்வதேச தொழிலாளர் அமைப்புகள் குழந்தை தொழிலாளர்களின் உழைப்புச் சுரண்டலை கவனத்தில் கொண்டுள்ளது எனலாம். 1990ஆம் ஆண்டுகளில் சோமாலியா மற்றும் ஐக்கிய நாடுகளை தவிர உலகிலுள்ள பிற நாடுகள் அனைத்தும் குழந்தைகள் உரிமைக்கான உடன்படிக்கையில் கையெழுத்திட்டன. சோமாலியாவை வழிநடத்தும் அரசாங்கம் இல்லாததால் தாமதமாக 2002ஆம் ஆண்டு சோமாலியா அந்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்டது. சர்வதேச மொழிகளில் சட்டவிரோதமான குழந்தை தொழிலாளர் முறையை ஒத்த விதியை CRC வழங்கியது. எப்படியிருந்தாலும் அந்த உடன்படிக்கை குழந்தை தொழிலாளர் விதிமீறலை உருவாக்கவில்லை. 1999ஆம் ஆண்டு உலகளவில் குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிராக ஓர் இயக்கம் உருவெடுத்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இயக்கத்தில் பங்கேற்றார்கள். 1998ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் திகதி துவங்கப்பட்ட இந்த இயக்கம் உலகத்தின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்று அதிகளவு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களையும் பங்கேற்க வைத்தது. ஜெனீவாவில் நடைபெற்ற குழந்தை தொழிலாளர் அமைப்பு கருத்தரங்கில் இந்த இயக்கம் நிறைவு பெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் குழந்தை தொழிலாளர் அமைப்பு உடன்படிக்கையை ஆதரித்தும் குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான அணுகுமுறையை எதிர்த்தும் பேசினர்.
தொடர்ந்த ஆண்டில் இந்த உடன்படிக்கையானது ஜெனீவாவில் நடந்த குழந்தை தொழிலாளர் கருத்தரங்கில் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. குழந்தை தொழிலாளர் அமைப்பு வரலாற்றில் இன்று 169 நாடுகள் இந்த உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. உடன்படிக்கை ஒப்புக்கொள்ளப்பட்டதற்கு உலகளவில் நடந்த விழிப்புணர்வே மிகப்பெரிய காரணமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்தோடு மட்டுமல்லாமல் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ILO எந்த வயதில் வேலை பார்க்க வேண்டும் என்பதை வரையறுத்துள்ளது. அதன்படி கடினமான வேலைகளில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களை மட்டுமே ஈடுபடுத்த வேண்டும். 15 வயது வரை கட்டாயமாக கல்வி கற்க வேண்டும். 13 முதல் 15 வயது வரை உள்ள குழந்தைகள் அவர்கள் விரும்பினால் கடினமில்லாத அவர்களது கல்வி, சுகாதாரம், மனம், பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு பாதிப்பு ஏற்படாமல் வேலையை பார்க்கலாம் என வரையறுத்துள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் சிறார் அனைவருக்கும் தொடக்க கல்வி கட்டாயமாக்கப்பட வேண்டும். சிறுவர்களின் தொழில் திறமைகளை கண்டறிந்து அத்திறமைகளை வளர்க்க பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். கொத்தடிமைகளாக இருந்து விடுவிக்கப்பட்ட சிறுவர்களின் பெற்றோர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு முகாம்களை நடத்தப்பட வேண்டும். குழந்தைகள் உங்களுக்கு பிறந்தவர்கள்தான், ஆனால் உங்களுக்காக மட்டுமே பிறந்தவர்கள் அல்ல என்பதை பெற்றோர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இவற்றை உலகில் உள்ள அத்தனை தரப்பினரும் ஏழை பணக்காரர் என பேதமில்லாமல் புரிந்து நடந்தாலே இந்த குழந்தை தொழிலாளர் முறைமையை ஒழித்துவிட முடியும். குழந்தை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்த மாட்டோம் என்று உறுதி செய்வோம். குழந்தைகள் மூலம் கிடைக்கும் வருமானம் நாட்டிற்கும் வீட்டிற்கும் அவமானமே.
சட்டங்களால் உலகத்தை மாற்றிவிட முடியாது என்பது உண்மையே. மனித மனங்களுக்குள் மனிதம் வேண்டும். குறைந்தபட்சம் இந்த குழந்தை தொழிலாளர்கள் முறைமை ஒழிப்பிலேனும்.
குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு தின சிறப்பு பார்வை கேட்டீர்கள்.